நான் எங்க
வச்சு சுத்துங்க.
விளக்கம்.
கனமா பூ வச்சு அதுக்கு மேல.
ஐயோ.
நூல் கொக்கி இல்லையாம்மா?
என் மதினி கொஞ்சம் மெண்டல் ஆயிடுச்சு.
இதுல கொக்கி இல்லடா.
ஆமா.
நூல் கட்டுறீங்களா? இல்ல.
தானே இருக்கிறது கொக்கி.
இல்ல வரனே.
அதுவும் அஞ்சு அஞ்சு ஆறு ஆறு.
இங்க இருந்து அந்த பிள்ளை கும்பிட்டுதாங்க.
அண்ணா, வயிறா பண்ணி.
நீ சடையில.
அதானே.
கையை தூக்கணும், டைட்டாக தான் கோர்க்கணும்.
இன்னொரு ரவுண்டு, இன்னொரு பூ அதை கீழே வச்சு சுத்துங்க.
இதவா?
இங்க வைங்கம்மா. இங்க இந்த பூ ஏத்தி ஏத்துறிய.
ஏ பவானி. நீ வந்து இதை கோரல, நமக்கு ஒரு
இங்க குத்துல.
இந்தா, இதை கோரு.
டைட்டாக கோர்க்கு.
இந்த மண்டையை வச்சு இந்த கணவன்
இதுக்கும் வேண்டாம், வேண்டாம்.
கொண்டாங்களா, கொட்டை.
பொட்டு வைக்கல, கொடுங்க, பொட்டு வைக்கல.
கொட்டலாம், நான் அடிச்சு விடுறேன். சுருக்கல, சுருக்கல. போடலாம் முதல்ல டப்பாவை.
சரியா இருக்கா? இங்கிட்டு திரும்பிடா பாப்பா. நான் வாங்கின பாரு.
ஆமா, லைட்டா போதும், விடு, அது போதும்.
ஏழாது.
என்ன வேணுமா?
கொஞ்சமா கொட்டல, போதும்.
வேற ஆளுகளை அப்படி தந்தா.
லே, இது என்னல?
நான் விவசாயி.
இது என்ன? இந்தா.
அது ஒரு நாள் சோடி
அண்ணன் அங்க எடுக்குதுல தண்ணி
அட்டையில வர அன்னைக்கு.
பொண்ணு பிள்ளை எடுக்குது.
அது எடுக்கல.
பவுடர் அடிச்ச மாதிரி எல்லாம் எடுக்கணும்.
இன்னும் அடி, இன்னும் அடி, பவுடர் சார் சாரையா இருக்குது.
போதும், போதும், விடு, விடு, விடு.
அவர் தான் கல்யாணம் பண்ண அலைகிறாரு.
மறைக்காதீங்க, பொட்டு.
பத்திரமுத்து வாழா போட்டா பிடிச்சிட்டான்.
இந்தல, இந்தல, பிடி.
அடி, நல்லா வச்சுடு.
ஏய், சரியா இருக்கு. நீ எத்தனை
போதும், போதும்.
நான் அப்படி மேல அதுல வைமா.
எதுக்குடா நீ பின்னாடி
இழுக்காதடா. உனக்கு தானே பொட்டு வைக்கிறாங்க.
ஆ, அவ்வளவுதான். என்ன, என்ன கூட்டி போமா. என்னல? உனக்கு என்ன?
சகப்பா இருக்கு, போதுங்க, போங்க.
கூட்டி போ, கூட்டி போ.